சின்ன குறிப்பிடம்.
சின்ன குறிப்பிடம்.
ஐந்தாம் பிரிவு மனிதனுடைய முடிவுகள்.
பாவத்தால் எல்லா மனிதர்களுக்கும் வருகிற தண்டனை என்ன?
இறப்பு.
இறப்புக்கு பின் நடப்பது என்ன?
தனி தீர்வை.
தனி தீர்வைக்கு பின் சாவான பாவமுள்ள ஆன்மாக்கள் எங்கே போகிறார்கள்?
நரகத்திற்கு போகிறார்கள்.
புனித ஆன்மாக்கள் எங்கே போகிறார்கள்?
விண்ணகத்திற்கு போகிறார்கள்.
தங்கள் பாவங்களுக்காக முழுவதும் பரிகாரம் செய்யாத புனித ஆத்துமாக்கள் எங்கே போகிறார்கள்?
தூய்மை பெறும் இடத்திற்கு போகிறார்கள்.
தூய்மை பெறும் இடத்திலே என்னமாய் இருக்கிறார்கள்?
தங்கள் பாவங்களுக்கு தக்க வேதனைப்பட்டு பரிகாரம் செய்கிறார்கள். முழுவதும் தூய்மை அடைந்த பின் விண்ணக வாழ்வை அடைவார்கள்.
தனி தீர்வை அல்லாமல் வேறே தீர்வை உண்டோ?
பொது தீர்வை உண்டு.
பொது தீர்வை எப்போது நடக்கும்?
உலகத்தின் முடிவிலே நடக்கும்.
உலகம் எப்படி முடியும்?
உலகமெல்லாம் நெருப்பினால் வேக மனிதர் எல்லாரும் இறந்து போவார்கள்.
பின்னர் என்ன நடக்கும்?
இயேசு கிறிஸ்து மனிதர் எல்லாரையும் ஆன்மாவோடும் உடலோடும் எழுப்பி மிகுந்த வல்லமையோடு நடுத்தீர்க்க வருவார்.
எப்படி நடுத்தீர்ப்பார்?
அவரவர் செய்த பாவ புண்ணியங்களை எல்லாம் அனைவருக்கும் முன்பாக அறிய பண்ணி பாவிகளை சபித்து நரகத்திலே தள்ளி நல்லவர்களை ஆசீர்வதித்து விண்ணகத்திற்கு கூட்டிக் கொண்டு போவார்.
பாவிகள் நரகத்திலே படுகிற துன்பங்கள் என்ன?
இறைவனை ஒருபொழுதும் காணாமல் முடிவில்லா காலமும் பசாசுகளோடு நெருப்பிலே வெந்து எல்லா வேதனைகளையும் அனுபவிக்கிறார்கள்.
நல்லவர்கள் விண்ணகத்தில் அடைக்கிற பேறு என்ன?
இறைவனை முகமுகமாய் கண்டு எப்போதும் எல்லா பேரின்பத்தையும் அனுபவிக்கிறார்கள்.